Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஓய்வு தினத்தில் நமக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும்னு பார்க்குறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்போம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நம்ம ஓரளவுக்கு நமக்கு சூப்பராக நம்ம நாளாகவே கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான நம்முடைய ப்ரிடிக்ஷன் கொண்டு வரோம். அதே மாதிரி நம்முடைய இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் என்னவாக இருக்கும், என்னவா இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான இருக்குது, இது கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை, சரிங்களா, வெளிர் நீலம். அதே மாதிரி ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும், சிந்தனைகள் மேம்படும் நாளாகவும், அதே மாதிரி வேறுபாடுகள் குறையும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் இந்த இருபதாம் தேதி இல்லையா, இருபதாம் தேதிங்கிறதுனால நமக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசைனா மேற்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம், சரிங்களா. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர்னால் எட்டு ப்ளஸ்ஸு அஞ்சு, சரிங்களா. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள், சரிங்களா. மதிப்பு உண்டாகும் நாளாகவும், தகுதி தகுதியான பதவிகள் உங்களுக்கு தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு வெற்றிகரமான நாளாக மாறும் இன்றைய நாள். அதில் கொஞ்சம் நீங்கள் யாராவது உங்களுக்கு வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட்டாலும் கூட நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக விட்டுட்டு வீசிட்டு போங்க. ஏன்னா நம்ம ஒரு நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம பெரிய அளவாக மாறுறோம் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு வராமல் படத்தான் செய்வாங்க. அது ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நமக்கு பதவி உயர்வாக கிடைக்கிது அப்படின்னா கூட நமக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, நம்ம கூட வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு பொறாமை தான் இருக்கும். என்னடா நம்மளை மட்டும் விட்டுட்டு அவங்களுக்கு மட்டும் பதவி உயர்வு கொடுக்குறாங்களே அப்படின்னு. அது மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள், சரிங்களா. உங்களுக்கு அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ப்ளஸ் ஒன்பது, சரிங்களா. அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் வெண் வெள் வெள்ளை, சரிங்களா. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் ஆதாயம் உண்டாகும் நாளாகவும், அதே மாதிரி தடங்கள் தடங்கல்கள் விலகும் நாளாகவும், தெளிவு பிறக்கும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நமக்கு மேன இப்போ வந்து நமக்கு சந்திரன் வந்து கீழ் கீழ் நோக்கி மகரத்தை நோக்கி போயிட்டுருக்கிறார் இல்லையா. நமக்கு மேல் மேலே இருக்கும், நமக்கு அஷ்டமத்தில் தான் இருக்கிறோம். நான் இருந்தாலும் இது நமக்கு வந்து தேய்பிறை சந்திரனாக இருக்கார். அதனால தான் நம்ம சொல்கிறோம் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் தாமதங்கள் இதெல்லாம் இருக்கும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். மற்ற ராசிகள் அது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, சரிங்களா. அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தெற்கு திசைங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசையாக இருக்கும். அதே மாதிரி வெண்மையான நிறம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான நம்பர்னா நாலு ரெண்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசியான நிறம் மஞ்சள், புரிதல் உண்டாகும் நாளாகவும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளும் உங்களுக்கு ஒரு அருமையான நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசைன்னா தென்கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். புரிதல் உண்டாகும் நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. உங்களுக்கு அஞ்சு ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இன்றைக்கி இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்மம். இந்த சிம்ம ராசிக்காரவங்களுக்கு தான் உங்களுக்கு இன்றைக்கி தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அஷ்டம சனி அஷ்டம சனி போயிட்டுருக்குது. ஏன்னா உங்கள் ராசிலேருந்து எட்டாவது ராசியில் தான் சிம் சனி பகவான் உட்காந்துருக்கிறாரு. அதனால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் இந்த வண்டி வாகனங்களில் போகும்போதும் அதே மாதிரி அடுத்தவங்கள்ட்ட பே குடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் அதே மாதிரி நீங்கள் இந்த உற்றார்களோட பேச்சுகளில் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரெண்டரை வருட காலம் உங்களுக்கு அஷ்டம சனியாக தான் இருக்கார். அந்த அஷ்டம உங்களுக்கு வந்து எந்த அந்த அளவுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள்லாம் இருக்காது. ஏன்னா சிம்ம ராசி வந்து கொஞ்சம் தைரியமான ஒரு ராசியாக கூட இருப்பாங்க. தைரியம், மனோதைரியம், பலம் இவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் இருந்தாலும் இதெல்லாம் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது ரொம்ப புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சனி பகவானுங்கிறது எல்லாரையுமே வந்து துவம்சம் பண்ணக்கூடிய ஒரு பகவான் தான். அதில் மாற்றமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதுக்கான பலன்களை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது சனி பகவானுடைய கான்செப்ட்டு. அதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் பெரிய ஆளுங்கிறக்காக நம்ம சிம்ம ராசிங்கிறதுனால நம்ம பாதிக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக பாதிப்பு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. அதான் ரொம்ப முக்கியம். என்ன நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ராசிக்காரவங்க வந்து ஒரு விஷயத்த கவலைப்படாமல் செய்வாங்க. டக்குன்னு அது போ பார்த்துக்கலாம் போ அப்படின்றவாங்க. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு மேற்கு ராசியா நிறம் சிவப்பு. எட்டு ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து கன்னி. கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அனுகூலமான திசைனா கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. வெற்றிகரமான நாளாகவும் விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் முன்னேற்றங்கள் கைகூடும் நாளாக இன்றைய நாள் இருக்குது உங்களுக்கு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான ஒரு பலனாகவே கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? வெற்றிகரமான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். அதே மாதிரி முயற்சி, நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் பச்சை. ஏழு ரெண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து துலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கு மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. நீங்கள் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் இன்றைய நாளை நீங்கள் தவிர்த்துருங்க. அது வந்து மீன் வீணாக வந்து மனசு சஞ்சலத்தில் ஏற்படுத்தி விட்டுரும், வேண்டாம். இப்போ நம்ம வந்து நம் நம்ம யாருன்னு நமக்கு தெரியும். இப்போ துலாம் ராசிக்காரவங்க நேர்மை இதிலெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஒரு ரூபா காசு அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, அடுத்தவங்க காசு நம்ம ஒரு ரூபா இருக்க மாட்டோம். கணக்கு வழக்கெல்லாம் நீட்டாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க. பட் அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன வாய் விவாதங்கள்லாம் வந்து ஒரு முகம் சுளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உண்டு பண்ணிடும். நம்ம கொஞ்சம் கௌரவமாக இருக்கிறோம், நியாயமாக இருக்கிறோம், நேர்மையாக இருக்கிறோம்னா அடுத்தவனுக்கு கண்டிப்பாக பொறாமையாக தான் இருக்கும். சரிங்களா? அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம தவிர்த்தணும். கருத்து வேறுபாடுகளை கண்டிப்பாக நம்ம தவிர்த்தரணும்.
அவங்க வந்து நம்ம மேலே எப்படியாச்சும் இவன் எப்படி நேர்மையாக இருக்கான், இவனை எப்படியாச்சும் உழட்டி விட்டுறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதை நீங்கள் தயவுசெய்து நம்ம பண்ணாதீங்க. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ப்ளஸ் அஞ்சு. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு ஆறு அஞ்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வெள்ளை. மதிப்புமிக்க நாளாகவும் அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்கும் நாளாகவும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குது. நீங்களாக உள்ளே பூந்து சொதப்பினா தான் உண்டு. ஏன்னா உங்களுடைய கோபமே உங்களை சொதப்பி விட்டுரும். நீங்கள் நான் தயவுசெய்து சொல்கிறேன் கேளுங்க. இந்த விருச்சக ராசிக்காரவங்களும் மேச ராசிக்காரவங்களுக்கும் எப்பயுமே கோபம் தான் உங்களுக்கு மெயினாக தெரியுமே தவிர மற்றபடி வேறு எதையுமே யோசிக்க மாட்டாங்க. கோபம் டக்குன்னு கோவப்பட்டுறணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கோவப்பட்டுறணும், அஞ்சு நிமிஷத்தில் சால்வ் ஆயிடணும். அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். தயவுசெய்து நீங்கள் உங்களுடைய வெற்றிக்கு யார் தடைன்னா நீங்கள் தான் தடை. உங்களுடைய வெற்றியை நீங்களே தான் முடிவு பண்ணுறீங்க, நீங்களே தான் வேண்டான்னு ஒதுக்குறீங்க. சரிங்க, தெரியுங்களா? எப்பயுமே வந்து நீங்கள் இதை கோவப்படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது விருச்சக ராசிக்காரவங்க வந்து எட்டாம் எட்டாம் வீட்டு ராசி இல்லையா? அப்போ நமக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதனால தான் நம்ம வந்து விருச்சக ராசிக்காரவங்களை திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, நீங்கள் அந்த கோபத்தை விடுங்க. கோபம் தான் உங்களுடைய எதிரி. உங்களுக்கு எதிரிங்கிறது வெளியில் யாருமே கிடையாது. உங்களுக்கு எதிரி நீங்கள் தான். சரிங்களா? அதனால் அந்த கோபத்தை கொஞ்சம் விட்டுருங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக மாறும். சூப்பராக வந்து டக்கு டக்குன்னு இந்த நாள் நீங்கள் எடுத்த காரியத்தை டக்கு டக்குன்னு முடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? இவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் எது செஞ்சாலும் உங்களுக்கான தடங்கள் நீங்களே தான் ஏற்படுத்திக்கிட்டீங்களே தவிர மற்றவங்க உங்கள் ப உங்கள் பக்கம் கூட வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய கோபம் தெரியும் அவங்களுக்கு. அதனால் பக்கத்தில் வந்து அவங்க வம்பிழுக்க மாட்டாங்க. நீங்களே அவங்கள வம்பிழுத்து மாட்டிக்கிட்டால் தான் உண்டு. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. நாலு நாலு ரெண்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பர். அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வந்து சிவப்பு. சரிங்களா? இன்றைக்கி வந்து ஒத்துழைப்புகள் கைகூடும் நாளாகும். திட்டமிட்ட காரியங்கள் செயல்படவும் அதே மாதிரி புரிதல் உண்டாகும் நாளாகவும் இருக்குது. நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாகும், கொஞ்சம் மேன்மையான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். தனுசுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைய பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக, ஒரு வெற்றிகரமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. உங்களுக்கு ஆறு ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? தனுசு ராசிக்காரவங்களுக்கு ஆறு ஒன்பதுங்கிறது ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு நம்பராக இருக்கும். அடுத்து மகரம். மகர ராசிக்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்தவரை கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. கொஞ்சம் அசால்ட்டாக இருக்காதீங்க. நீங்கள் எப்பயுமே கொஞ்சம் அசால்ட்டாக இருப்பீங்க, அது இருக்காதீங்க. ஏன் நீங்கள் மட்டும் முடியாது, இந்த சனி பகவானுடைய சம்மந்தப்பட்ட ராசிகள் எல்லாமே கொஞ்சம் மந்தத்தனமாக இருப்பாங்க. அது மாற்றமே கிடையாது. மந்தத்தனத்தை உண்டாக்கக்கூடிய ரா ராசிநாதனுடைய ராசியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதை செய்யாதீங்க. கொஞ்சம் நேரம் சென்று பண்ணிக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா வந்து பண்ணுவீங்க. அது மாதிரி பண்ணாதீங்க தயவுசெய்து. அதுக்கான தள்ளி போடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நமக்கு எப்பயுமே வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிதுன்னா அது அவ்வளோ சீக்கிரம் தள்ளி போடாதீங்க. அது நமக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்கிறாங்க, அந்த வாய்ப்பை தட்டி பறிக்கிறதுக்கு பிடுங்குறதுக்கு. அதனால் நீங்கள் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசைனா தெற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள், நான்கு மூணு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து கும்பம். கும்பராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? சந்தி பெரிய பெரிய ஆளுகளுடைய சந்திப்புகள் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வீட்டில் நடந்த சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நீங்கள் தீர்ந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் மனசில் இருந்த குழப்பங்கள்லாம் விலகிறதுக்கும் இன்றைய நாள் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கும். இன்றைக்கி இன்றைய நாள் உங்களுக்கு தெளிவான நாளாகவும் கொஞ்சம் மதிப்பு ஏற்படக்கூடிய நாளாகவும் பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் உங்களுக்கான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பது ஒன்று அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மீன ராசி, மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் முன்னேற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் தடைகள் விலகும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்து கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. சின்னவங்க பெரியவங்கன்னு பார்க்காம யார்ட்டையும் வாய விடாமல் கொஞ்சம் கனமாக இருக்கிறது இன்றைய நாள் கொஞ்சம் பிறகு. இந்த திடீர் திடீர்னு நம்ம பேசுகிறோம் இல்லையா, சந்திரன் நாள் தாங்க இது, ஒன்றுமே இல்லை. சந்திரன் நம்ம நம்ம எங்கேருந்து எங்கே பார்க்குறாரு அது ரொம்ப முக்கியம். அவர் டக்கு டக்குன்னு பேச வச்சவர் கோவத்தை தூண்டு பண்ணிடுவார். சரிங்களா? பேச்சாற்றல் மனசை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றக்கூடிய ஒரு நண்பர் யாருன்னு கேட்டால் அவர் வந்து சந்திரன் தான். சந்திரனுடைய பார்வை எத்தனாம் இடத்துல இருக்கிறார் சந்திரனா அதுக்கு தகுந்த மாதிரியான பலன்கள் தான் நமக்கு கொடுப்பார். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடக்கு, ராசியா நிறம் வெளிர் பச்சை. அதே மாதிரி உங்களுக்கு ஏழு ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர்கள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் மேன்மையான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.